ஹாய் மக்களே, welcome to entrance Chennai real estate. நம்ம இப்போ எங்கே வந்திருக்கோம்னா ஒரு சூப்பரான கேட்டட் கம்யூனிட்டியில் ஒரு வீடு பார்க்க வந்திருக்கோங்க. இது ஒரு 4 பெட்ரூம் வீடு தாங்க. நார்த் ஃபேசிங்ல உங்களுக்கு வந்து ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்கு. 860 ஸ்கொயர் ஃபீட் ஆஃப் லேண்ட்ல ஒரு 1850 ஸ்கொயர் ஃபீட் வந்து பில்டிங் பண்ணியிருக்காங்க. நல்ல ஒரு 24 ஃபீட் ரோட்ல இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்குங்க. எலிவேஷன் டிசைன் நல்ல ஒரு அழகாவே வந்து பண்ணி கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு இனோவா டைப் கார் நிறுத்துற அளவுக்கு நல்ல ஒரு பெரிய கார் பார்க்கிங் கொடுத்துருக்காங்க. கார் பார்க்கிங்ல வந்து ஆஸ் பர் வாஸ்துல உங்களுக்கு வந்து சம்பு, செப்டி டேங்க் எல்லாமே வந்து போரு எல்லாமே வந்து பக்காவாக கொடுத்துருக்காங்க. இது ஒரு அண்டர் கன்ஸ்ட்ரக்ஷன் வீடா தாங்க இருக்குங்க. இது வந்து மெயின் டோர் வந்து பாத்தீங்கன்னா நார்த் பார்த்த மாதிரி அமைச்சிருக்காங்க. பக்கத்துல வந்து பாத்தீங்கன்னா அழகான ஒரு எலிவேஷன் டைல்ஸ் ஒட்டி கொடுத்துருக்காங்க. மேல எல்இடி ஸ்பாட் லைட் போட்டு ஒரு ஃபால் சீலிங் பண்ண மாதிரி ஒரு எஃபெக்ட்ல பண்ணிருக்காங்க. மெயின் டோர் வந்து நல்ல ஒரு டீக் வுட் ஃபினிஷ்ல பண்ணி கொடுத்துருவாங்க. இப்போ வந்தா நீங்க கஸ்டமைஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு ஏற்ற மாதிரி அழகான டோர்ஸ் எல்லாமே நீங்க வந்து சூஸ் பண்ணிக்கலாங்க. இது நல்ல ஒரு பெரிய ஹால் தாங்க. ஹால் வந்து நல்ல ஒரு ரெக்டாங்கிள் டைப்ல சூப்பராகவே இருக்குங்க. சைஸ் வந்து பாத்தீங்கன்னா ஒரு 14 ஃபீட்டுக்கு ஒரு 17 ஃபீட் இருக்குங்க. மேல எல்இடி ஸ்பாட் லைட் போட்டு அழகா வந்து ஃபால் சீலிங் டிசைன் நல்லாவே வந்து உங்களுக்கு வந்து அழகா பண்ணி கொடுத்துருக்காங்க. பாக்கிறதுக்கு எவ்வளவு பிரீமியமா இருக்கு பாருங்க. இந்த லெவல்ல வந்தீங்கன்னா நீங்க வந்து டைல்ஸ்லாம் நீங்களே சூஸ் பண்ணிக்கலாம், கலர்ஸ் நீங்க சூஸ் பண்ணிக்கலாம், இன்டீரியர் ஒர்க்கு எல்லாமே மாடலர் கிச்சனோட கலர்ஸ்லாம் நீங்க சூஸ் பண்ணிக்கலாம். அதோட ஸ்டைல்ஸ் வேணும்னாலும் நீங்களே டிசைட் பண்ணிக்கலாங்க. நல்லா அழகான டைல்ஸ் ஒட்டி கொடுத்துருக்காங்க. ஷெல்ஃப், லாஃப்ட், எல் டைப்ல கவுண்டர் டாப். இந்த கிச்சனோட சைஸ் வந்து எல்லா லேடிஸ்க்கும் ரொம்ப பிடிக்குங்க. ஏன்னா வந்து 11க்கு 12ன்ற சைஸ்ல நல்ல ஒரு பெட்ரூம் சைஸ்ல கிச்சன் நல்லா சூப்பராகவே இருக்குங்க. இந்த வீட்டை பொறுத்த வரைக்கும் ஒரு ஸ்பூன் கூட நீங்க வெளியில வைக்கணும்னு தேவையில்லைங்க. அந்த அளவுக்கு எல்லாமே வந்து ஃபுல்லாவே கஸ்டமைஸ் பண்ணி தந்துருவாங்க. உங்களுக்கு வந்து இது வந்து செட் பேக் ஏரியா கொடுத்துருக்காங்க. செட் பேக் ஏரியா வந்து ஒரு 4 ஃபீட்டுக்கு ஒரு 15 ஃபீட் வந்து செட் பேக்குங்க. சுத்தி நல்லா வீடுகள்லாம் இருக்க பகுதியில் தான் இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்குங்க. லொகேஷன் சொல்லிடுறேன். இதோட லொகேஷன் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கிறிஸ்டி ஸ்கூல்ல உங்களுக்கு வந்து சர்வீஸ் ரோடு, அதுக்கப்புறமேட்டு வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பல்லாவரம் டு குன்றத்தூர், அனகாபுத்தூர் எல்லாத்துக்கும் நியர்பைல இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்குங்க. இந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னா wash machine, washing machine provision எல்லாமே இதுல கொடுத்துருவாங்க. நீங்க வேணா ஒரு டைனிங் ஏரியாவா கூட நீங்க இந்த இடத்த யூஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா நல்லா ஸ்பேஷியஸாவே இருக்குங்க. இந்த சைட்ல இருந்து வந்தீங்கன்னா இது வந்து ஒரு காமன் பெட்ரூம்ங்க பெரியவங்களுக்காக. ஸோ இதுல வந்து அழகா பிளான் பண்ணி பெரியவங்களுக்கு உள்ளேயே வந்து அட்டாச் டாய்லெட்டா கொடுத்துருக்காங்க. இது சைஸ் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 9 ஃபீட்டுக்கு ஒரு 16 ஃபீட்ன்ற மாதிரி நல்ல ஒரு ஸ்பேஷியஸான ஒரு நல்ல அழகான ஒரு பெட்ரூம் தாங்க. ஷெல்ஃப், லாஃப்ட் எல்லாமே அழகா கவர் பண்ணி கொடுத்துருக்காங்க. மேல எல்இடி ஸ்பாட் லைட் போட்டு நல்லா ஒரு சூப்பராகவே பண்ணி கொடுத்துருவாங்க. இது ஒரு அட்டாச் டாய்லெட். உங்களுக்கு வந்து ஒரு 4க்கு 7ன்ற சைஸ்ல நல்லா வென்டிலேஷனோட நல்லா அழகான ஒரு ரெஸ்ட் ரூம் தாங்க. சீலிங் வரைக்குமே டைல்ஸ் ஒட்டி கொடுத்துருக்காங்க. பார்க்கறதுக்கு நல்ல ஒரு ப்ரீமியமாவும் அழகாவும் இருக்குங்க. ஸோ ஸ்டெப்ஸ் வந்து பாத்தீங்கன்னா ஃபுல்லாவே கிரானைட்ல பண்ணிருக்காங்க. நல்லா அகலமான ஸ்டெப்ஸ் தான். உங்களுக்கு சைட்ல வந்து ஃபுல்லா லைட் செட்டப் கொடுத்துருக்காங்க. இந்த சைட்ல உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ரெயிலிங் பண்ணிடுவாங்க. பார்க்கறதுக்கு நல்லா ப்ரீமியமா இருக்குங்க. நல்ல ஒரு ஸ்பேஷியஸான ஒரு வீடு தாங்க பார்த்துட்டு இருக்கோம். ரேட் வந்து பாத்தீங்கன்னா 99 lakhs வருங்க. பார்த்த உடனே பிடிக்கும் அந்த அளவுக்கு ஒரு நல்ல ஒரு இதுதாங்க. இது வந்து ஒரு சின்ன லாபி ஏரியா மாதிரி கொடுத்துருக்காங்க. இது ஒரு பெட்ரூம், இந்த சைட்ல ஒரு பெட்ரூம், பேக் சைட்ல ஒரு பெட்ரூம் இருக்குங்க. ஃபர்ஸ்ட் இந்த பெட்ரூம் பார்த்துடலாம். இந்த பெட்ரூமோட டோரும் நீங்க கஸ்டமைஸ் பண்ணிக்கலாம். இந்த பெட்ரூம் நல்ல ஸ்பேசியஸான பெட்ரூம் தாங்க. ஒரு 12 அடிக்கு ஒரு 16 அடின்ற மாதிரி நல்ல ஒரு ஸ்பேஷியஸான பெட்ரூம். எவ்வளவு பெருசா இருக்கு பாருங்க இந்த பெட்ரூம். இதுல வந்து பாத்தீங்கன்னா டிவி யூனிட்டும் வந்து பண்ணி கொடுத்துருவாங்க. டிவிக்கு ப்ரொவிஷன் இங்க கொடுத்துருவாங்க. நல்ல ஒரு பெரிய ஜன்னல் கொடுத்துருக்காங்க வெளிச்சம் காத்துக்காக. ஸோ ஃபர்ஸ்ட் ஃப்ளோர்ல இருக்க பெட்ரூம் பார்த்துருக்கோம். செகண்ட் பெட்ரூம் இது வந்து இந்த வீட்டோட தேர்ட் பெட்ரூம்ங்க. இதோட டோரும் நீங்க கஸ்டமைஸ் பண்ணிக்கலாம். இது உள்ள வந்தீங்கன்னா இதோட சைஸ் வந்து பாத்தீங்கன்னா ஒரு 9க்கு ஒரு 17 சைஸ்ல இந்த பெட்ரூம் இருக்கு. நல்ல ஒரு பெரிய ஜன்னல் வச்சு நல்லாவே வந்து இந்த பெட்ரூம் வந்து அமைச்சு கொடுத்துருக்காங்க. இந்த லெவல்ல வந்தீங்கன்னா டைல்ஸ்லாம் நீங்க சூஸ் பண்ணிக்கலாம். இதெல்லாமே வந்து நீங்க சூஸ் பண்ணிக்கலாங்க. ஷெல்ஃப், லாஃப்ட் எல்லா ப்ரொவிஷனும் இருக்குங்க. இந்த ரெஸ்ட் ரூம் பாருங்க. ரெஸ்ட் ரூமோட சைஸ் வந்து 6க்கு 10ன்ற சைஸ்ல சீலிங் வரைக்குமே டைல்ஸ் ஒட்டி நல்லா அழகாவே பண்ணி கொடுத்துருக்காங்க. வாங்க இந்த வீட்டோட ஃபோர்த் அண்ட் ஃபைனல் பெட்ரூம் பார்த்துக்கலாம். வித் பால்கனியோட அமைஞ்சிருக்குங்க. இது வந்து பாத்தீங்கன்னா இந்த டோரும் நீங்க கஸ்டமைஸ் பண்ணிக்கலாம். இதுல வந்து பாத்தீங்கன்னா நல்ல ஒரு ஸ்பேஷியஸான ஒரு பெட்ரூம் தாங்க. இதோட சைஸ் பாத்தீங்கன்னா ஒரு 13.5க்கு ஒரு 17 சைஸ்ல இருக்குங்க. இதுல ஷெல்ஃப், லாஃப்ட், மேல வந்து ஃபால் சீலிங் நல்லா அழகாவே பண்ணிருக்காங்க. பாக்கிறதுக்கு ப்ரீமியமா இருக்குங்க. இதுல இப்போ டைல்ஸ் ஒட்டியிருக்காங்க. உங்களுக்கு வந்து சீலிங் வரைக்கும் டைல்ஸ் ஒட்டி கொடுத்துருக்காங்க. இதுலயும் பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு 5க்கு 8ன்ற சைஸ்ல உங்களுக்கு வந்து இந்த ரெஸ்ட் ரூம் நல்ல ஒரு ஸ்பேஷியஸாவே வந்து இருக்குங்க. சீலிங் வரைக்கும் டைல்ஸ் ஒட்டி கொடுத்துருக்காங்க. இது பால்கனி ஏரியா. பால்கனி ஏரியாவும் பாக்கிறதுக்கு நல்லாவே அழகாவே இருக்குங்க. இதுல வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அழகா வந்து உங்களுக்கு எலிவேஷன் டைல்ஸும் ஒட்டி கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு வீடுங்களுக்கெல்லாம் பக்கத்துல இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்குங்க. நல்ல ஒரு சூப்பரான லொகேஷன்ல. இதோட ரேட் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 99 lakhs வருங்க. 860 square feet of லேண்ட்ல 1800 square feet building. உங்களுக்கு வந்து 4 பெட்ரூம் வருங்க. இந்த வீட்டை பத்தி மேலும் தகவல் ஸ்கிரீன் தெரிய நம்பர் கால் பண்ணுங்க. நம்ம பண்றது எல்லாமே டேரக்டா உங்களுக்கு ப்ராப்பர்ட்டி தாங்க. இந்த ப்ரோக்கரேஜ் சார்ஜ் பண்றதுல தாராளமா ஸ்கிரீன் தெரிய நம்பர் கால் பண்ணிட்டு இந்த வீடியோ வந்து சீக்கிரம் பாருங்க. இதே போன்ற ஒரு அழகான வீடியோல அடுத்து உங்களை சந்திக்கிறேன். எல்லாருக்கும் டாடா, see you, bye.